ஓம். Agam Arivoma குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் வணக்கங்கள். முந்தைய பதிவில் சுபகாரியங்கள் செய்வதற்கு உகந்த நட்சத்திரம், திதி என்ன என்பதை பற்றி மேலோட்டமாக பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இந்த பதிவில் காணலாம். பொதுவாக காலண்டரில் ஒரு வருடத்திற்கான முகூர்த்த நாட்களை எல்லாம் அச்சிட்டு இருப்பார்கள். இந்த முகூர்த்த நாட்கள் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருந்துமா என்றால் அப்படி பொருந்தாது. ஒருவருடைய நட்சத்திரத்திற்கு அதிபதியான கிரகத்தின் நட்சத்திரங்கள் எல்லாம் ஜென்ம நட்சத்திரம் வரிசையில் வரும். அதாவது ஒருவருக்கு அஸ்வினி நட்சத்திரம் என்றால் அந்த நட்சத்திரத்துக்கு கேது திசை நடக்கும். அதாவது கேது பகவான் அதிபதி. கேது பகவான் மூன்று நட்சங்கள் நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக வருவார். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் கேது பகவான் தான் அதிபதி. அதில் ஒருவருக்கு அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் அஸ்வினி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் என்றும், அதற்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் அணுஜென்ம நட்சத்திரம் என்றும், அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய மூலம் நட்சத்திரம் திரிஜென்ம நட்சத்திரம் என்றும் கூறுவார்கள். பொதுவாக ஜென்ம நட்சத்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காரியங்களை மட்டுமே செய்ய சொல்வார்கள். கல்வி கற்றல், உயர் பதவி ஏற்றல், நிலம் சொத்து வாங்குதல், உபநயனம் செய்தல், யாகம் செய்தல், அன்னதானம் செய்தல், கிரகப்பிரவேசம் செய்தல், கிரக ஆரம்பம் செய்தல் ஆகியவை ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யலாம். அதாவது ஒருவருடைய பிறப்பு நட்சத்திரம்தான் ஜென்ம நட்சத்திரம். அதே போல் ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் இருக்கிறது. மருந்து உண்ணுதல், விவாகம் செய்தல், சீமந்தம் செய்தல், சாந்தி முகூர்த்தம் செய்தல் ஆகியவை ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இரண்டாவதாக வரும் நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்கு சம்பத்து என்பர். இந்த நட்சத்திரங்களில் அவர்கள் சுபகாரியங்கள் செய்யலாம். ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இரண்டாவதாக வரும் நட்சத்திரம், பதினொன்னாவதாக வரும் நட்சத்திரம், இருபதாக வரும் நட்சத்திரத்தில் அந்தந்த நட்சத்திரங்களுக்கு எந்தெந்த சுபகாரியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றனவோ அவற்றை செய்யலாம். ஒருவருடைய நட்சத்திரத்திற்கு மூன்றாவதாக வரும் நட்சத்திரம், அதாவது ஒருவருக்கு அஸ்வினி நட்சத்திரம் என்றால் அஸ்வினி ஒன்றாவது நட்சத்திரம், பரணி இரண்டாவது நட்சத்திரம், கிருத்திகை மூன்றாவது நட்சத்திரம். ஒருவருடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாவதாக வரும் நட்சத்திரம், பனிரெண்டாவதாக வரும் நட்சத்திரம், இருபத்தி ஒன்றாக வரும் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் அவை சுபகாரியங்கள் செய்வதற்கு உகந்த நட்சத்திரமாக இருந்தாலும் செய்ய சுபமான விஷயங்கள் எதையும் செய்யக்கூடாது. ஏனென்றால் ஒருவருடைய நட்சத்திரத்துக்கு மூன்றாவதாக, பன்னெண்டாவதாக, இருபத்தி ஒன்றாக வரும் நட்சத்திரங்கள் விபத்து தாரையை ஏற்படுத்தும். அந்த நட்சத்திரங்களில் சுபகாரியங்கள் செய்தால் காரிய பின்னம், காரிய நாசம் ஏற்படும். ஒருவருடைய நட்சத்திரத்திற்கு நான்காவதாக வரும் நட்சத்திரம், பதிமூணாவதாக வரும் நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாக வரும் நட்சத்திரம் ஆகியவற்றில் சுபகாரியங்கள் செய்யலாம். அப்படி வரக்கூடிய நட்சத்திரங்கள் முகூர்த்தத்துக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்க வேண்டும். அல்லது அந்தந்த நட்சத்திரத்திற்கு என்னென்ன சுபகாரியங்கள் செய்யலாமோ அவற்றையெல்லாம் செய்யலாம். ஒருவரின் நட்சத்திரத்திற்கு ஐந்தாவதாக வரும் நட்சத்திரத்துக்கு பிரத்யக்கு என்று பெயர். ஐந்தாவது, பதினான்காவது, இருபத்தி மூன்றாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களும் தவிர்க்கப்பட வேண்டியது. ஒருவருடைய நட்சத்திரத்திற்கு ஆறாவதாக வரும் நட்சத்திரத்திற்கு சாதகம் என்று பெயர். இந்த நட்சத்திரங்களிலும் சுபகாரியம் செய்யலாம். அதாவது ஆறு, பதினைந்து, இருபத்தி நாலு இந்த நட்சத்திரங்களிலும் சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நட்சத்திரங்கள். ஒருவருடைய நட்சத்திரத்திற்கு ஏழாவதாக, பதினாறாவதாக, இருபத்தி ஐந்தாக வரும் நட்சத்திரங்கள் வதைத்தாரை நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. அவை சுபமான நட்சத்திரங்களாக இருந்தாலும் கூட சுபகாரியங்கள் தவிர்ப்பது நல்லது. ஒரு நட்சத்திரத்திற்கு எட்டாவதாக வரும் நட்சத்திரம், பதினேழாவதாக வரும் நட்சத்திரம், இருபத்தி ஆறாவதாக வரும் நட்சத்திரங்கள் சுபகாரியங்கள் செய்யலாம். இவை மைத்திர நட்சத்திரங்கள் என்று பெயர். ஒருவருடைய பிறப்பு நட்சத்திரங்களுக்கு ஒன்பதாவதாக வரக்கூடிய நட்சத்திரம், பதினெட்டாவதாக வரும் நட்சத்திரம், இருபத்தி ஏழாவதாக வரும் நட்சத்திரங்கள் பரமைத்திரம் என்று பெயர். இந்த நட்சத்திரங்களும் சுபகாரியம் செய்வதற்கு ஏற்ற நட்சத்திரங்கள். ஆகவே நமது நாட்காட்டிகளிலும் பஞ்சாங்கங்களிலும் முகூர்த்தம் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாட்கள் அனைத்தும் பொதுவாக குறிப்பிடப்பட்டுள்ள நாட்கள். இவை எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருந்தாது. ஒருவருடைய நட்சத்திரத்திற்கு அந்த முகூர்த்த நட்சத்திரம் பொருந்துகிறதா என்று பார்த்துதான் சுபகாரியங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு பெரும்பாலும் நாள்காட்டிகளில் முகூர்த்தம் போட்டிருந்தால் அவை நமக்கும் சுபமான நாள் என்று கருதி அந்த நாள்களிலேயே தங்களுக்கு உண்டான சுபகாரியங்களை வைத்துக் கொள்கிறார்கள். இது பெரும்பாலும் பொருந்துவதில்லை. காரியங்களும் பின்னமாவதற்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அதுபோலவே ஒருவருடைய ராசிக்கு சந்திரன் அஷ்டமத்தில் வரும்போது அந்த ராசிகளிலும் இவர்களுக்கு தாராபலன் வரக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கும், சுபகாரியங்கள் செய்யலாம் என்றிருக்கும். ஆனால் ஒருவருடைய ராசிக்கு சந்திரன் எட்டில் இருக்கும்போது வரக்கூடிய முகூர்த்தங்களை தவிர்ப்பது மிக மிக உத்தமம்.
அவை சுப நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரி, அந்த நாள்களில் விசேஷங்கள் செய்யாமல் இருப்பது அவர்களுக்கு மிகுந்த நன்மையை பயக்கும். முகூர்த்தங்கள் குறிக்கும் போது லக்னங்கள் பிரதானமாக கருதப்படுகிறது. முன்பு நட்சத்திரங்களில் ஒன்பதாக வரிசைப்படுத்தியதில், அதாவது ஜென்மம், சம்பத்து, விபத்து, சேமம், பிரத்யக்கு, சாதகம், வதை, மைத்திரம், பரமைத்திரம் என்று ஒன்பது நட்சத்திர பிரிவுகள் பிரிக்கும்போது விபத்து, பிரத்யக்கு, வதை என்று வரும் ஒன்பது நட்சங்க நட்சத்திரங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது என்று பலன்களில் பார்த்தோம். ஆனால் ஜோதிடத்தில் விதிவிலக்காக ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு எந்த தோஷமும் இல்லை. ஆனால் அதற்கு பரிகாரமாக சில விஷயங்களை செய்து அந்த நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யலாம் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த நட்சத்திரங்கள் உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, ஹஸ்தம், சுவாதி, மிருகசீரிடம், அனுஷம். இந்த ஏழு நட்சத்திரங்களுக்கும் விபத்து, பிரத்யேக்கு, வதம் ஆகிய தோஷங்கள் இல்லை. தோஷங்கள் இருந்தாலும் எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம் என்று ஜோதிடம் சாஸ்திரம் கூறுவதாக சொல்கிறார்கள். நான் கவனித்த வரையில் தாராபலம் வராத நட்சத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அவை பொருந்துவதில்லை. ஒருவருடைய ஜாதகம் மிகவும் வலுவான அமைப்பில் இருக்கிறது என்றால் அவர்கள் இது போன்ற நட்சத்திரங்களில் சுபகாரியங்கள் செய்யும் போது தொந்தரவுகள் வருகிறது. ஆனால் அவர்கள் ஜாதகம் மிகவும் வலுவாக இருப்பதனால் அந்த பிரச்சனைகளை சமாளித்து கொள்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் பிரச்சனைகள் வராமல் இல்லை. நல்ல நேரம் குறித்து ஒரு காரியங்கள் செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் அது சிறப்பாக அமைவதில்லையே, ஏன் என்ற கேள்வி வரும். நல்ல நேரம் பார்த்து செய்வது என்பது ஒரு விஷயம் நமக்கு சாதகமாகவும் எளிமையாகவும் கிடைப்பதற்கான வழிவகைகளை உருவாக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஒருவர் துணி துவைத்து அதை காய வைக்கிறார் என்றால், வெயில் அதிகமாக இருக்கும் காலகட்டங்களில் அதை காய வை என்று ஒருவர் சொல்கிறார். இல்லை, நான் நிழலில்தான் துணியை காய வைப்பேன் என்று ஒருவர் காய வைக்கிறார். வெயிலில் காய வைத்தால் துணி சீக்கிரமாக காய்ந்துவிடும். நிழலில் அல்லது இரவில் காய வைத்தால் துணி சீக்கிரம் காயாது. அந்த ஈரத்தின் தன்மை அப்படியே இருக்கும். பாதி குறைந்தும் குறையாமலும் இருக்கும். துணியில் அந்த ஈரப்பதம் அதிகமாக இருப்பதால் அது ஒரு வாடை வரும்.
ஆக நல்ல நேரம் என்பது ஒரு குறிப்பிட்ட செயலை துரிதமாக செய்ய உகந்த காலங்களை தொகுத்து கொடுப்பதுதான். அதை சரியாக பயன்படுத்தி கொள்வதும் பயன்படுத்தாமல் தவிர்ப்பதும் நம்முடைய கையில்தான் இருக்கிறது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பார்கள். காற்று அடிக்கும் நேரத்தை ஒருவர் சொல்கிறார். அந்த நேரத்தை விட்டுவிட்டு காற்று மிகவும் மெதுவாக அடிக்கும் நேரங்களில் தூற்றும் வேலையை செய்தால் எப்படி இருக்கும்? அதுபோலத்தான். எனக்கு தெரிந்த ஒருவர் நல்ல நேரமெல்லாம் பார்ப்பதில்லை, அவர் பாட்டுக்கு அவர் இஷ்டத்துக்கு அவருக்குண்டான செயலை செய்கிறார், அவையெல்லாம் சரியாகத்தானே இருக்கிறது என்று பலரும் கேட்கலாம். உண்மைதான், அப்படி நடப்பவர்களும் உண்டு. அவர்களுடைய ஜாதக அமைப்பு பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சுபமாக அமையும்படியான அமைப்பு இருக்கும். அவர்கள் எந்த நேரமும் நாளும் நட்சத்திரமும் பார்க்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் எந்தெந்த விஷயங்களை செய்கிறார்களோ அது எல்லாம் இயல்பாகவே அவர்களுக்கு சாதகமான முகூர்த்தங்களில் நேரங்களில் இயல்பாகவே அமையும். நேரம் மிகவும் சாதகமாக இல்லாத ஒருவர் சிரமப்படுகிறார் என்றால் அந்த சிரமத்தை குறைப்பதற்காக வழிகளை வேண்டுமானால் அவர் பார்க்கும் நல்ல நேரம் ஏற்படுத்தி கொடுக்கும். நேரம் சாதகமில்லாத காலகட்டம் ஒருவருக்கு நடக்கிறதென்றால் எந்த செயலை செய்தாலும் அதில் பிரச்சனைகளும் தோல்விகளும் வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி என்றால் அவர் ஒரு செயலை தொடங்கும் போது அதற்காக உரிய காலத்தை தேர்ந்தெடுத்து அதற்கு தகுந்தபடி நடந்து கொண்டு செயல்களை செய்தால் ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறையும், சிரமமும் குறையும். அதை விட்டுவிட்டு நேரத்தை மட்டும் குறித்து கொண்டு அதற்குண்டான பொறுமையும் நிதானமும் இல்லாமல் எப்பொழுதும் போல் அவசர கதியிலே இருந்தார் என்றால் என்றைக்கு அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பித்தாரோ அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் சுபமாக இருப்பது போல் தோன்றும். பிறகு மீண்டும் பழைய நிலைக்கே வந்துவிடும். நேரம், காலம் இவையெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. அதில் அதிகமாக பயன் தரக்கூடிய காலங்களை முடிவு செய்து நாம் செயல்பட்டால் நமக்கு ஆதாயம் அதிகமாக இருக்கும் என்பதுதான் ஜோதிடத்தில் சொல்லப்படுவது. இந்த செயல்படக்கூடிய விஷயம் என்பது அவரவர்களுடைய அறிவை பொறுத்தது. அவரவருடைய அறிவுக்கு தகுந்தபடி செயல் எவ்வாறு இருக்கிறதோ அதற்கு தகுந்த வெற்றி தான் கிடைக்கும். ஆற்றை கடக்க ஒருவருக்கு பரசல் தருகிறார்கள். பரசலை இயக்கத் தெரிந்த அறிவுள்ளவன் ஆற்றை எளிதாக கடப்பான். பரசலை இயக்கத் தெரியாதவன் பரசலில் உட்கார்ந்தாலும் ஆற்றை கடக்க முடியாது. அது போகிற வழியில்தான் போக வேண்டும். நல்ல நேரம் என்பது பரசல் போன்றது.
அடுத்ததாக சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம் என்பது ஒருவருடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போது அவர்களுக்கு தொந்தரவுகள் வருகிறது என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. பொதுவாகவே ஜாதகத்தில் எட்டாம் இடம் எட்டாம் பாவம் என்பது திடீர் தொந்தரவுகள், திடீர் விரயம், ஒரு வேளைக்கு இரு வேளை செய்வது, திடீர் பகை போன்றவற்றையெல்லாம் உண்டாக்கும். உதாரணமாக மேச ராசி என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு எட்டாவது ராசி விருச்சக ராசி. விருச்சக ராசி விசாகம் நாலாம் பாதத்திலிருந்து கேட்டை நாலாம் பாதம் வரை சந்திரன் சஞ்சாரிக்கும் காலம். சந்திரன் மனதுக்கு அதிபதி. மனம் தெளிவாக இருக்காது, சஞ்சலத்துடன் இருக்கும். சந்திராஷ்டம காலத்தில் பொதுவாக எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் என்பதை பார்ப்போம். நாம் ஏற்கனவே கவனமில்லாமல் செய்த ஒரு செயலால் ஏற்பட்ட தவறுகள் அன்றைக்குத்தான் சுட்டி காட்டப்படும். நாம் செய்யக்கூடிய வேலைகளில் கவனம் சிதறி ஒரு முறைக்கு மறுமுறை அந்த வேலையை செய்ய வேண்டி வரும். நமக்கு வரக்கூடிய பொருளாதாரத்தில் தடை ஏற்படும், மன சஞ்சலங்கள் அதிகமாக ஏற்படும். நாம் எது போன்ற செயல்கள் இன்று நடக்கும் என்று இருந்தோமோ அதற்கு மாறுபட்ட செயல்கள் நடக்கும். பழைய பிரச்சனைகள் வரும், உடல் ஆரோக்கியம் கெடும், மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக சஞ்சலத்தை உண்டு பண்ணும். முக்கியமான விஷயங்களில் சீக்கிரமாக முடிவெடுக்க முடியாது, அது குழப்பத்தையே உண்டு பண்ணும். புதிதாக ஏதாவது விஷயங்களில் கையெழுத்திடுவது, ஜாமீன் போடுவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது மிக மிக உத்தமம். ஒருவருக்கு ஏதாவது உபாதை சந்திராஷ்டமத்திற்கு முன்பு வருகிறதென்றால் சந்திராஷ்டமம் நடக்கக்கூடிய காலகட்டங்களில் அவை கடுமையான உபாதையாக மாறும். அடிபடுதல், வெட்டுக்காயம், பயணங்களில் தடை ஏற்படுதல், சாதாரணமாக பேசிக்கொண்டிருக்கும் விஷயம் கூட சண்டையாக மாறி பெரிய பிரச்சனையாக மாறுதல். இந்த சந்திராஷ்டம காலகட்டம் எப்படி ஒருவருடைய மனநிலையை கொண்டு வரும் என்றால், ஒருவருக்கு திடீர் விரயம் ஏற்பட வேண்டுமென்றால் அவர்கள் விருப்பப்படக்கூடிய விஷயங்களில் ஆர்வத்தையும் ஆசையும் அதிகமாக தூண்டி, அடடா இது இன்று விட்டால் நம் கையை விட்டு போய்விடுமோ என்கிற மனநிலைக்கு கொண்டு வந்து அவர்களை அதில் முதலீடு செய்ய வைத்தோ அல்லது ஒப்பந்தம் போட வைத்தோ அவர்களுக்கு பிரச்சனைகளை ஆரம்பித்துவிடும்.
அதனால் சந்திராஷ்டம காலகட்டங்களில் பெரும்பாலும் முக்கியமான முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ஒரு இரண்டு நாள் கழித்து அந்த விஷயங்களை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடுவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த சந்திராஷ்டமம் என்பது எல்லோருக்கும் இதுபோல கடுமையான பலன்களையே கொடுக்குமா என்றால் அப்படியெல்லாம் இல்லை. இதற்கும் சில விதிவிலக்குகள் உண்டு. கோச்சாரத்தில் சுப கிரகமான குரு எட்டாம் இடத்தில் இருக்கும் சந்திரனை பார்த்தாலும் அல்லது சுபகிரகங்கள் சேர்ந்தாலும் அல்லது ஒருவருடைய ராசிக்கு சுபத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் சந்திரனை பார்த்தாலோ கூடிய இருந்தாலோ கெடு பலன்கள் பெரும்பாலும் குறைகிறது. தொந்தரவுகள் வந்தாலும் அவற்றை சமாளிப்பதற்குண்டான திறனும் அவர்களுக்கு இருக்கும், அல்லது அவர்களுக்கு உதவுவதற்கு ஆட்கள் வருவார்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களை பல வருடங்கள் ஆராய்ந்தும் மற்றவர்களுடைய அனுபவங்களை கேட்டும் தான் இந்த பதிவை இடுகிறேன். இந்த பதிவை கேட்பவர்கள் சந்திராஷ்டமம் என்றாலே பயப்பட வேண்டிய விஷயமெல்லாம் ஒன்றுமில்லை. நாம் வழக்கமாக செய்யக்கூடிய விஷயங்களை கவனமாக செய்து கொண்டே வந்தால் சந்திராஷ்டமம் வரக்கூடிய காலகட்டங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறனும் இருக்கும். அல்லது பிரச்சனைகள் வரும்போது அதை தள்ளி போட்டு அதற்குண்டான பொறுமையை வளர்த்து கொள்வதற்கான மனநிலை வந்துவிடும். சந்திராஷ்டம காலகட்டங்களில் கவனமுடனும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டாலே பிரச்சனைகள் பெரும்பாலும் குறையும். முக்கியமாக தேவையில்லாமல் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருப்பது மிக மிக உத்தமமான விஷயம். ஜோதிடத்தில் நாள்கள் குறிப்பது பற்றின விஷயங்களை விரிவாக சொல்லாமல் ஜோதிடம் தெரியாதவர்களுக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக மேலோட்டமாக சொல்லிக்கொண்டு போகிறோம். இதில் நிறைய விஷயங்கள் விடுபட்டு இருக்கும். இன்னும் ஒருவருடைய சுபமான விஷயங்கள் செய்வதற்கு லக்கணங்களை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது என்கிற கணக்கு பலன்களெல்லாம் இருக்கிறது. அவற்றையெல்லாம் வாய்ப்பு கிடைத்தால் இன்னொரு பதிவுகளில் பார்க்கலாம்.